கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளியம்மாளோட சிவனாண்டி பார்த்தோம்னா அவங்க கோயிலுக்கு வராங்க. அப்போ வந்து பரமேஸ்வர பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கூழ் காய்ச்சறது வந்து நான் நாளைக்கு எடுத்துகிட்டு வந்துடுது அப்படிங்கவும் இது கேட்டதுமே காளியம்மாள் வந்து கேட்குறாங்க. அதாவது குடும்பத்துலன்னு சொல்லிக்கிட்டு உனக்கு யாருமே கிடையாது, நீயே வந்து யாரும் இல்லாமல் ஒரு அனாதை மாதிரிக்கு இருக்கிற, நீ என்னன்னா கூழ் காய்ச்சி இந்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்க போறியா என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே கிண்டல் பண்ணி அவங்க சிரிச்சிட்டு இருக்கவும் இப்படி பேசினதுமே வந்து பரமேஸ்வரி பாட்டி வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க பாரு, நீ இந்த மாதிரிக்கெல்லாம் என்ன பேசிட்டு இருக்காத, எனக்குன்னு என் மகன் மருமக பேத்திங்கெல்லாம் இருக்கிறாங்க, நீ ஏன் இந்த மாதிரிக்கெல்லாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் என்னமோ இவங்க எல்லாரும் இவங்க கூட இருக்கிற மாதிரிக்கு தான், உன் பையனே வந்து அந்த சாமுண்டீஸ்வரி பின்னாடி அவன் ஓடி போயிட்டான், நீ என்னன்னா இந்த மாதிரிக்கு வந்து பேசிட்டு இருக்கிறியா, ஓடி போன பையனுக்காக இந்த அளவுக்குலாம் நீ பேசிட்டு இருக்க கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவமானப்படுத்தி பேசவும் இதனால பரமேஸ்வரி பாட்டி வந்து சோகத்தோட அங்கிருந்து கிளம்பி வராங்க. இதை பார்த்துட்டு சிவனாண்டியும் முத்துவேலு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சித்தி நீங்க வந்ததுமே உங்க ஆட்டத்தை தொடங்கிட்டீங்க, இந்த கிழவி எப்படிலாம் எங்களை அவமானப்படுத்தும் தெரியுமா, ஆனா இன்னைக்கு ஊர் ஜனங்க அவ்வளோ முன்னாடி நீங்க அவமானப்படுத்தி விட்டுருக்கிறீங்க, அது முகம் போன சைஸை பார்க்கணுமே, எவ்வளோ அழகா இருந்தது, அதை பார்க்கறதுக்கே வந்து கண்கொள்ளா காட்சியா இருந்தது அப்படின்னு சொல்லவும் அடுத்தது அந்த சாமுண்டீஸ்வரியும் அந்த கார்த்தியும் இருக்கிறான், அவனையும் நீ சும்மா விட்டு வைக்க கூடாது அப்படிங்கவும் மகனே நீ ஒன்றும் கவலைப்படாத, அதான் அந்த சித்தி வந்துட்டோம்ல, இன்னும் பாரு என் ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா பாட்டி வந்து இந்த விஷயத்தை வந்து வீட்டில் வந்து சொல்றாங்க. அது கேட்டதுமே வந்து கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து சொல்றாங்க, ஆமா பாட்டி நீங்க வேற என்ன பண்ணுவீங்க, நீங்க அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தானே, உங்களுக்குன்னு வேற யாரு இருக்கிறா அப்படிங்கவும் என்னங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, ஒண்ணுக்கு நாலு பேத்திங்க நாங்க இருக்கிறோம், நீங்க என்னென்ன இப்படி பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் அப்ப கார்த்தி வந்து கொஞ்சம் கூட தூண்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இல்ல இல்ல என்ன இருந்தா சரிதான், பாட்டி கூட நீங்க யாரும் இல்ல, பாட்டிக்காக நீங்க பேசுறீங்களா என்ன அவங்ககிட்ட போய் அப்படின்னு சொல்லவும் எங்க பாட்டிக்காக நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நாலு பேரும் கிளம்பவும் உடனே வந்து பரமேஸ்வரி பாட்டி நினைக்கிறாங்க, கார்த்தி ஏதோ திட்டம் போட்டுதான் அந்த மாதிரிக்கு பண்றான், என்ன பண்றான்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரேவதி அதுக்கப்புறமா அவங்க அக்கா தங்கச்சி மூணு பேருமே கூட சேர்ந்து போறாங்க. அப்ப காளியம்மாள்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கிறாங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க பாட்டி இப்படி அவமானப்படுத்தி விடுவ, எங்க பாட்டிக்கு என்ன நாங்க நாலு பேத்திங்க இருக்கிறோம், இதுக்கு மேல என்ன வேணும் அப்படிங்கும்போது பரவாயில்லையே இந்த அளவுக்கு உங்க பாட்டிக்காக சப்போர்ட் பண்ணி பேச வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும் என்ன இருந்தாலும் சரிதான், உங்க பாட்டி இன்னைக்கு தனியா தானே இருந்துட்டு இருக்கிறாங்க, உங்க அம்மா இல்லாதனால உங்க பாட்டி கூட நீ இருக்கிற, நாளைக்கு உங்க அம்மா வந்ததுக்கு அப்புறமா நீங்கெல்லாம் அவங்க கூட போக போறீங்க, அதுக்கப்புறம் உங்க பாட்டி யாரும் இல்லாம அனாதை மாதிரி தானே இருக்கணும் அப்படிங்கவும் இங்க பாரு இன்னொரு தடவை எங்க பாட்டியே இப்படி அனாதை அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அப்புறமா என்ன நடக்கும்னு தெரியுது அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்துட்டு உடனே மயில்வாகனா கார்த்திகிட்ட சொல்றாங்க, கார்த்தி நல்லாவே இவங்களெல்லாம் தூண்டி விட்டுருக்கிற, இவங்கெல்லாம் பாட்டிக்காக எவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க பாரு, போற பக்கம் பார்த்தாய்க்கு என்ன நடக்கும்னு எனக்கு இப்பவுமே யூகிக்க முடிஞ்சிருது அப்படிங்கவும் உடனே கார்த்தி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா நீங்க நினைக்கிறதா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.
அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து காளியம்மாளை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சிவனாண்டியும் முத்துவேலும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, இன்னும் ஓட்டு ரிசல்ட் சொல்றதுக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது, இப்போ அதுக்குள்ளே நம்ம எப்படியாவது ஏதாவது செய்யணுமே, ஏன்னா கண்டிப்பாக அந்த சாமுண்டீஸ்வரி தான் ஜெயிக்க போறா, அதனால இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து காளியம்மாள்கிட்ட கேட்டுட்டு இருக்கவும் உடனே அவங்க பார்த்தோம்னா ஒரு நாலஞ்சு பேரை வர சொல்லவும் அவங்க வராங்க. என்னக்கா என்ன திடீர்னு எங்களெல்லாம் வர சொல்லியிருக்கிறீங்க அப்படிங்கும்போது எல்லாம் விஷயமா தான் அப்படிங்கிறாங்க. அப்போ சிவனாண்டிக்கு முத்துவேலுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, என்ன சித்தி பண்ண போறீங்க அப்படிங்கும்போது இங்கே பாரு நான் சொல்கிறேன் அதை கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சித்தி என்னமோ திட்டத்தை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே காளியம்மாள் பார்த்தோம்னா அவங்க கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ஸ்கூலில் தான் அந்த ஓட்டு பெட்டியை வச்சிருக்கிறாங்க, அதனால ஸ்கூலுக்கு பின்னாடி வந்து ஓப்பனாக தான் இருக்கும், அந்த இதில் போய் நீங்கள் அந்த ஓட்டு பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க, எடுத்துகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அந்த இது எல்லாத்தையும் நம்ம போட்டு எரிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிவனாண்டியும் முத்துவேலும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சித்தி நீங்கள் இப்படிலாம் யோசிப்பீங்கன்னு சொல்லி நாங்கள் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் எரிஞ்சு போச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த ஓட்டே நின்று போயிடும் அப்படின்னு சொல்லவும், அதுக்கு தான் நம்ம மகனே சித்தி சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது உடனே அவங்களாம் சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இங்கே சொன்ன மாதிரிக்கு நாங்கள் செஞ்சிருந்தோம் அப்படின்னு சொல்லவும், சரி சரி யாருக்கு தெரியாமல் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இதை வந்து எல்லாமே பண்ணுறதுக்காக அவங்க போகவும் அப்போ வந்து காளியம்மாள் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு கார்த்தி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில்வாகனை கேட்குறாங்க, என்ன கார்த்தி என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நீங்கள் உடனே என் கூட கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. எங்க கார்த்தி அப்படிங்கும்போது அதெல்லாம் சொல்றதுக்கு டைம் இல்லை, நீங்கள் உடனே என் கூட கிளம்புங்க அப்படிங்கவும் உடனே மயில் வாகனமும் என்னன்னு தெரியலையே, சகல ஏதாவது முடிவெடுத்து சொன்னார்னா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வார அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் மயில் வாகனமும் உடனே அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க ஸ்கூலுக்கு வராங்க. வந்ததுமே அவங்க முன்னாடி வந்து ரெண்டு பேரும் காவலுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன கார்த்தி என்ன ஆச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் நில்லுங்க அப்படின்னு சொல்லவும், நீங்க இங்க நில்லுங்க நான் அங்கே போய் பின்னாடி பார்த்துட்டு வரேன் அப்படிங்கும்போது என்ன ஆச்சுன்னே தெரியலையே சகலைக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மயில் வாகனம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து பின்பக்கமாக வராங்க. ஸ்கூலுக்கு பின்பக்கமாக அவங்க நினைச்ச மாதிரிக்கு பார்த்தோம்னா நாலு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த ஓட்டு பெட்டியெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே கார்த்தி அவங்கள போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்கவும் இவங்க சத்தம் கேட்டு காவலுக்கு நின்னாங்களா போலீஸ்காரங்க, அவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்துருந்தாங்க. அப்ப மயில் வாகனமும் ஓடி வந்து வராங்க. என்னது சகலையோட சத்தமா கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஓடி வரவும் அடுத்து பார்த்தோம்னா அந்த நாலஞ்சு பேர் வந்து கையில ஓட்டு பெட்டியோட வச்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே எல்லாரும் சேர்ந்து எடுத்து அவங்கள போட்டு அடி அடின்னு போட்டு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. அவங்களும் வந்து அடி வலி தாங்க முடியாம அங்கிருந்து கிளம்பி ஓடிடவும் சகல இதுக்காக தான் என்ன வர சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமா எனக்கு வந்து சந்தேகமா இருந்தது, அதனாலதான் நானும் இங்க கிளம்பி வந்தேன் அப்படிங்கவும் அப்புறமா அந்த அதிகாரி சொல்றாங்க, நல்ல வேளைங்க நீங்க வந்தீங்க, நீங்க மட்டும் இப்போ வந்து வரலன்னு வச்சுக்கிடுங்களேன் எங்க வேலையும் போயிருக்கும், அதுக்கப்புறமா இந்த மாதிரிக்கு ஒரு பெரிய பிரச்சனையும் நடந்திருக்கும், இதனால ஊரே கலவரப்பட்டிருக்கும், எவ்வளவு பெரிய பிரச்சனையை நீங்க தடுத்து நிறுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கார்த்திக்கு ரொம்பவே thanks சொல்றாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, இங்க பாருங்க இப்படிலாம் இருந்தீங்கன்னா இப்படிதான் வருவாங்க, அதனால ரெண்டு பேர்லாம் காவலுக்கு பத்தாது, இன்னும் நிறைய பேர் வர சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா அவங்களும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்றாங்க.
இதை கேட்டுட்டு அந்த ஸ்கூலை சுத்தி அவங்க வந்து போலீஸ் வந்து காவல் போட்டிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்மளும் நம்மளுடைய ஆட்களும் சேர்ந்து நம்மளும் இங்க நின்றுட்டு இருக்கணும். ஏன்னா கண்டிப்பா அந்த காளியம்மாள் வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியாவது சிவனாண்டிய அதாவது அவன் தோத்துருவான்னு நல்லாவே அவங்களுக்கு தெரியும். அதனாலதான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும் சகல உண்மையிலேயே உங்களை நினைச்சா எனக்கு ரொம்பவே வந்து பெருமையா இருக்குது. எப்படியா திடீர்னு இப்படிலாம் யோசனை பண்ணி நீ வந்த அப்படிங்கும்போது எனக்கு அப்பவுமே டவுட் ஆகி போச்சுது. அதனாலதான் நான் அங்க வந்தேன். நான் வந்தது நல்லதா போச்சுது. நான் மட்டும் வரலன்னா இவங்க அந்த ஓட்டி பெட்டி எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா காளியம்மாள்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்றாங்க. இது கிட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்துதான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.